அரெஸ்ட் பண்ணாதான் நாங்க போஸ்ட்மார்ட்டத்தையே வாங்குவோம், இல்லைன்னா நாங்க வாங்க மாட்டோம். அவரை வெளியே விட தப்பிச்சுக்கிட்டே போறாரு. போலீஸ்காரங்க எந்த நடவடிக்கை எங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் புடுங்கி வச்சுக்கிறாங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அக்கா, எத்தனை மணிக்கு மண்ணெண்ணெய் ஊத்துனா உங்களுக்கு தகவல் வந்ததுக்கா?
எங்களுக்கு வந்து 7:15, எனக்கு தெரிஞ்சது 7:15, எங்க சித்தப்பாவுக்கு தெரிஞ்சது 7 மணிக்கு.
ஆ. மண்ணெண்ணெய் வச்சு சரி மண்ணெண்ணெய் ஊத்துச்சு இல்ல, அதுக்கப்புறம் பேசுச்சா? நீங்க அது பேசுனீங்களா? வீடியோ இருக்கு.
சொல்லுச்சு சார், எங்ககிட்ட வீடியோ இருக்கு, எங்ககிட்ட பேசுச்சு.
ஆ.
ஏமா இப்படி செஞ்சேன்னு சொன்னதுக்கு என் பிள்ளைகளை நீ பாத்துக்கோ, அவங்க கிட்ட என் பிள்ளைகளை விடாத, அவங்க தான் இவ்வளவு செஞ்சது, அவங்க தான் எங்க மாமனார் தர சொல்ல தாங்க முடியாது. எங்ககிட்ட ஒரு நாள் ஒரு பொழுது சொல்லியிருக்கலாம் இல்லைன்னு சொன்னதுக்கு நான் என்னத்த சொல்லி நான் என்னத்தை இருக்க போறேன், நான் மனசையே வெறுத்துட்டேன், என் பிள்ளைகளை மட்டும் நீ பாத்துக்கோ, தம்பிக்கு நீ கெட்டி வையனே சொல்லிருச்சு. அதோட ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், தண்ணி தான் கேட்டுச்சு.
எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா ஊருக்கு போகும்போது எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பா வந்து அடுப்பில் ஒலைய வச்சுட்டு போயிருக்கு. எங்கள் அம்மா இது போகும்போது எங்கள் தாத்தா மேலே பிடித்தார். அதனால் எங்கள் அம்மாட்ட எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாட்டே சொன்னார். எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா வந்து சகஜன்னு சொல்லிட்டாரு. அதனால எங்கள் அம்மா வந்து மனநிலத்தினால மண்ணெண்ணெய் ஊற்றி இறந்து போயிடுச்சு.
தம்பி, அன்னைக்கு என்ன நடந்ததுடா தம்பி?
சார், அன்னைக்கு வந்து எங்கள் அப்பா வந்து ஒன்றுமே செய்யலை சார்.
உங்க அப்பா அம்மாவுக்கு சண்டை நடந்ததா?
இல்லை சார்.
ஆ.
சார், எங்கள் அப்பா எங்கள் அம்மா இதுதான் சார் சொல்லிச்சு எங்கள் அப்பாட்ட. சொன்னதுனால எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து இறந்துருச்சு. அதான் சார் எனக்கு தெரியும்.
நீ என்ன படிக்கிற?
நான் 7.
நகை எதுவும் கேட்டு இது பண்ணாங்களா உங்க அம்மாவா? நகை எதுவும் பணம் எதுவும்?
என்ன மாதிரி டார்ச்சர் பண்ணா, என்ன பண்ணாங்க தம்பி?
எங்கள் அம்மா வந்து கெட்டி கொடுத்தாங்க எங்கள் தாத்தா.